விஷயம், இது கடவுளுக்கு எதிரானது. ஏனென்றால் இந்த குடி என்னை பாவத்தில் விழச் செய்கிறது. நிறைய பாவங்கள் இருக்கிறது. எவன் ஒருவன் இந்த குடிக்கு அடிமையாய் போயிருக்கிறானோ அவன் வாழ்க்கையில தொடர்ந்து பாவங்களை செய்து கொண்டே இருப்பான் என்றால் அவன் திருமுழுக்கு பெற்றதற்கு அர்த்தமே இல்லை. இந்த விழாவை கொண்டாடுவதற்கு அவனுக்கு தகுதி இல்லை. அதுதான் உண்மையிலும் உண்மை. ஆக முதல் விஷயம், இது என்னை பாவத்தில் விழச் செய்கிறது. எனவே குடி கடவுளுக்கு எதிரானது. இரண்டாவது விஷயம், இது எனக்கு எதிரானது. எனக்கு எதிரானது. ஏனென்றால் இந்த குடியினால் என்னுடைய உடல்நிலை பாதிக்கப்படுகிறது, என்னுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது, என்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. நான் எவற்றையெல்லாம் வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைச்சேனோ அவற்றையெல்லாம் செய்ய விடாம என்னை ஒரு நோயாளியாக, என்னை ஒரு பைத்தியக்காரனாக, என்னை ஒன்றுக்கும் இயலாதவனாக, என் வாழ்க்கையை தொலைத்த ஒரு காரியத்தை செய்ய இந்த குடி என்னை அனுமதிக்கும் என்றால் இது எனக்கு எதிரானது. ஆக இரண்டாவது விஷயம், இந்த குடி எனக்கு எதிரானது. மூன்றாவது விஷயம், இந்த குடி என்னுடைய குடும்பத்திற்கு எதிரானது. இங்க இருக்கிற எந்த மனைவிமாராவது உங்க மனசு தொட்டு சொல்லி பாருங்க, உங்களுடைய கணவனோ உங்களுடைய பிள்ளைகளோ குடிப்பாங்க அப்படின்னா உங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. ஆனால் கணவனோ பிள்ளையோ இன்னைக்கு அதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். குடும்பத்தினுடைய சமாதானத்தை இந்த குடி இன்றைக்கு என்ன செய்கிறது? கெடுத்து கொண்டிருக்கிறது. குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லை. இன்னைக்கு பல குடும்பங்கள் ஏழ்மையாக இருக்கிறது காரணம் குடி. கொஞ்சம் யோசித்து பாருங்க, பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு பணம் இல்லை, ஆனால் இவர் குடியை வாங்கி குடிப்பதற்கும் அதற்காக செலவழிப்பதற்கும் இவருக்கு பணம் இருக்கும் என்றால் இது குடும்பத்தை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய காரியம். யோசித்து பாருங்க, ஒரு சின்ன கணக்கிட்டு பாருங்க, ஒரு குடிக்காக ஒரு நபர் ஒரு நாளைக்கு அவர் எவ்வளவு செலவழிக்கிறார் கணக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு மாசத்துல இரண்டாயிரத்திலிருந்து மூன்றாயிரம் ரூபாய் வரை ஒரு குடிமகனால் சேமிக்க முடியும். ஆனால் அவர் சேமிப்பதற்கு தயாராக இல்லை. மூன்றாயிரம் ரூபாய் என்றால் ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட அது ஒரு நாற்பதாயிரம் ரூபாய். சோ நாற்பதாயிரம் ரூபாயை வைத்து இன்றைக்கு ஒரு பவுன் தங்கத்தை என்னுடைய மகளுக்கோ என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய பிள்ளைக்கோ அந்த மகனால் எடுக்க முடியுமானால் தன்னுடைய சுய ஆசைக்காக, தன்னுடைய சுய சந்தோஷத்திற்காக அவர் எல்லாவற்றையும் இந்த குடியிலே தொலைப்பார் என்றால் இந்த குடி கண்டிப்பாக குடும்பத்திற்கு எதிரானது. குடும்ப சந்தோஷத்துல இல்ல, சமாதானம் இல்ல, குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டை, நிம்மதி இல்லாம, பல நேரங்கள்ல பல மனைவிமார்கள் நிம்மதியான உறக்கம் இல்லாம, பிள்ளைகள் இன்றைக்கு குடிக்கிற அப்பாவை பார்த்து பயந்து தூக்கம் இல்லாம படிக்க முடியாம தங்களுடைய எதிர்காலத்தை இழந்து நிற்கக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கு ஏராளம். அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்த குடிகார அப்பாக்கள்.
இந்த குடிகார மகன்கள். ஆக மூன்றாவது விஷயம், இது குடும்பத்தை அழிக்கும், குடும்பத்திற்கு எதிரானது. நான்காவது விஷயம், இந்த குடி சமூகத்திற்கு எதிரானது. இன்னைக்கு நீங்க ரோட்ல போய் பாருங்க, பல சேர்ஸ் என்ன நிழற்கூடைகள் உடைந்து போயிருக்கும் என்றால் அதற்கு யார் தான் காரணம்? இந்த குடிமகன்கள் தான் காரணம். போய் எதையாவது உடைக்கிறது, பொது சொத்துக்களை வீணாக்குறது, அடுத்தவங்க வீட்டில் எல்லாவற்றையும் எரி எரிகிறது, தெருவில் சண்டைகளை உருவாக்குறது, அந்த தெருவையே பல நேரங்களில் ஒன்றுமில்லாமல் இந்த சமூகத்தை அழிக்கக்கூடிய ஒரு ரீதிக்கு இந்த மனிதர்களை ஒன்று அழைத்து செல்கிறது என்றால் அது இந்த குடி. ஆக நான்காவது விஷயம், இது இந்த குடி சமூகத்திற்கும் எதிரானது.